தளபதி ஸ்டாலின் மற்றும் தளபதி விஜய் ஆகியோரின் முக்கிய சிறப்பம்சங்கள். தளபதி ஸ்டாலின் துறை அரசியல், தளபதி விஜய் துறை திரைப்படம் மற்றும் அரசியல். அனுபவம்: தளபதி ஸ்டாலின் 50 ஆண்டுகளுக்கு மேலாக அரசியல் வாழ்க்கை. தளபதி விஜய் 30 ஆண்டுகளுக்கு மேலாக திரைப்படத்தில் மற்றும் 2024 முதல் அரசியலில். பதவி: தளபதி ஸ்டாலின் தமிழ்நாடு முதல்வர் மற்றும் திமுக தலைவர். தளபதி விஜய் தமிழக வெற்றிக் கழகத்தின் கட்சியின் நிறுவனர் மற்றும் தலைவர். பிரபல திட்டங்கள்: தளபதி ஸ்டாலின் பெண்களுக்கான ரூபாய் 1000 உதவித்தொகை, மக்கள் சேவை மையங்கள். தளபதி விஜய் சமூக சேவைகள், கல்வி உதவிகள் மற்றும் மருத்துவ உதவிகள். மக்கள் தொடர்பு: தளபதி ஸ்டாலின் கிராம நகர பகுதிகளில் நேரடி சந்திப்பு. தளபதி விஜய் ரசிகர் மன்றங்கள், சமூக ஊடகங்கள் மூலம் தொடர்பு. பேச்சுத்திறன்: தளபதி ஸ்டாலின் தெளிவான நேர்மையான பேச்சாளர். தளபதி விஜய் மாஸ் வசனங்கள், ரசிகர்களை ஈர்க்கும் திறன். அரசியல் நோக்கம்: தமிழகத்தின் வளர்ச்சியை மற்றும் சமூக நலன். தளபதி விஜய் புதிய மாற்றம், இளைஞர் முன்னேற்றம். சமூக ஊடக செயல்பாடு: தளபதி ஸ்டாலின் அரசியல் பிரச்சாரங்கள் மற்றும் அரசு திட்ட விளக்கங்கள். தளபதி விஜய் திரைப்பட அறிவிப்புகள், சமூக சேவை செயல்பாடுகள். பிரபல திரைப்படங்கள்: தளபதி விஜய் கத்தி, தெறி, மெர்சல், பிகில். அரசியல் கட்சி தொடக்கம்: திமுக 1968, தமிழக வெற்றிக் கழகம் 2024. நிறைவு: யார் முன்னிலையில்? ஸ்டாலின் அனுபவம், நிர்வாகத்திறன், அரசியல் வல்லுநர். விஜய் ரசிகர் கூட்டம், புதிய தலைமுறை அரசியல் மாற்றத்திற்கான முயற்சி. இருவரும் தங்கள் துறையில் தனித்துவமானவர்கள். தமிழ்நாட்டின் எதிர்காலத்தை முன்னேற்றம் செய்யும் முக்கியமான சக்திகளாக இருக்கிறார்கள். அரசியல் என்பது வெற்றிக்கும் தோல்விக்கும் அப்பாற்பட்டது. அது மக்களின் நலனுக்காக செயல்படும் பணியாய் இருக்க வேண்டும். 2026இல் நீங்கள் யார் பக்கம்? கமெண்ட் செய்யுங்கள். இதற்போல வீடியோக்களை காண நம் சேனல் பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.